இன்று இன்று என்று நம் நம்பிக்கை ஜனதா ஜிஐ டியூப் ஒன்றே.
அனைவருக்கும் வணக்கம். மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகளுடன் இணைந்துள்ளீர்கள். நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
கொலைகள் உள்ளிட்ட குற்றச் செயல்கள் தொடர்பில் கிழக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் இனிய பாரதி உள்ளிட்ட இருவர் குற்ற புலனாய்வு திணைக்களத்தினால் கைது. வாகரையில் உள்ள குளம் ஒன்றில் மூழ்கி மூன்று சிறுவர்கள் உயிரிழப்பு. கொஸ்கமவில் துப்பாக்கி பிரயோகம், சிறுமி உள்ளிட்ட மூவருக்கு காயம். பல பகுதிகளில் இன்றும் சுற்றி வளைப்புகள். தென் மாகாணத்தில் நானூற்றி ஐம்பது சந்தேக நபர்கள் கைது. டொனால்ட் ட்ரம்புடனான கருத்து மோதலுக்கு மத்தியில் புதிய அரசியல் கட்சியை ஆரம்பித்தார் இலோன் மஸ்க்.
தொடர்வன விரிவான செய்திகள். கிழக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் இனிய பாரதி என்றழைக்கப்படும் கே புஷ்பகுமார் மற்றும் சிவலிங்கம் தவசீலன் ஆகியோரை குற்றப்புலனாய்வு திணைக்களம் இன்று கைது செய்துள்ளது. கொலைகள் மற்றும் திட்டமிட்ட குற்றச்செயல்கள் தொடர்பில் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொலைகள் தொடர்பிலான விசாரணைகளின் போது தெரியவந்த விடயங்களின் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டின் நாற்பத்தி எட்டாம் இலக்க பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
கைது நடவடிக்கையின் பின்னணி என்ன?
கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் இரண்டாயிரத்து ஆறு டிசம்பர் பதினைந்தாம் தேதி கொழும்பில் வைத்து கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான சிவநேசத்துரை சந்திரகாந்தன் கடந்த ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி மட்டக்களப்பில் உள்ள அவரது அலுவலகத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டார். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் மூன்று மாத காலமாக பிள்ளையான் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். பிள்ளையானிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது தெரியவந்த விடயங்களுக்கு அமையவே இனிய பாரதி என்றழைக்கப்படும் கே புஷ்பகுமார் கைது செய்யப்பட்டுள்ளார்.
யார் இந்த இனிய பாரதி?
இனிய பாரதி பிள்ளையான் எனப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தனுடன் நெருங்கி செயற்பட்ட ஒருவராவார். எல் டி டி இ அமைப்பிலிருந்து விலகிய கருணா அம்மான் அணியின் திருக்கோவில் பகுதி பொறுப்பாளராகவும் அவர் செயற்பட்டிருந்தார். இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு வரை திருக்கோவில் மற்றும் விநாயகபுரம் பிரதேசங்களில் ஆட்களை கடத்தி காணாமலாக்கப்பட்டமை தொடர்பில் அவருக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. காணாமலாக்கப்பட்டமை மற்றும் சிறுவர் போராளிகளை இணைத்துக் கொண்டமை தொடர்பில் இனிய பாரதிக்கு எதிராக ஐக்கிய நாடுகள் சபை இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தது. இனிய பாரதி என்றழைக்கப்படும் கே புஷ்பகுமார் மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் அவரது இணைப்பு செயலாளராகவும் மாவட்ட அமைப்பாளராகவும் செயற்பட்டுள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அம்பாறை மாவட்டத்துக்கான இணைப்பு செயலாளராக அவர் செயற்பட்டு வந்துள்ளார். பிள்ளையான், இனிய பாரதி ஆகியோர் தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் கடந்த மார்ச் ஐந்தாம் திகதி பாராளுமன்றத்தில் கருத்து வெளியிட்டார்.
ගරු ආරක්ෂක නියෝජ්‍ය ඇමතිතුමනි, ඔබතුමා දන්නවද දේශබන්දු තෙන්නකෝන් අත්අඩංගු නැත්නම් එතුමාට විරුද්ධව අර එයා එතුමා අත්අඩංගුවට ගන්න උසාවි නියෝගයේ ඉන්න දවස් දෙකකට පෙර පහුගිය පහුගිය රජයේ හිටපු ප්‍රබල ඇමතිවරයෙක්ගේ බිස්නස් සෙන්ටර් එක රැස්වීමක් පවත්වා දෙනවා දවස් දෙකකට පෙර.
கௌரவ பாதுகாப்பு பிரதி அமைச்சரே, உங்களுக்கு தெரியுமா தேசபந்து தென்னக்கோனை கைது செய்வது தொடர்பான நீதிமன்ற உத்தரவு பிறப்பிக்கப்படுவதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்னதாக கடந்த அரசாங்கத்தில் இருந்த பிரபல அமைச்சர் ஒருவரின் பிசினஸ் சென்டரில் கூட்டம் ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. அந்த கூட்டத்தில் பங்கேற்றவர்களை பார்க்கும் போது மிகவும் பாரதூரமான விடயமாகும்.
මේ රැස්වීමට සම්බන්ධ වෙච්ච කට්ටිය තමයි මේක ඉතාමත්ම බැරෑරුම් කාරණයක්. රැස්වීමට සම්බන්ධ වෙච්ච කට්ටිය තමයි director military intelligence හිටපු ඩී එම් අයි චුලා කොඩිතුවක්කු.
இராணுவ புலனாய்வு பிரிவின் முன்னாள் பணிப்பாளர் D M I Chula Kodituwakku, அதே போன்று கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவில் இருந்த ஏ எஸ் பி நெவில் ஆகியோர் இந்த கூட்டத்தில் பங்கேற்றுள்ளனர்.
ඉතින් ඒ වගේම තමයි කොළඹ ක්‍රයිම්ස් ඩිවිෂන් එකේ හිටපු ඒ එස් පී නෙවිල්.
இந்த கூட்டத்தில் பங்கேற்குமாறு பிள்ளையானுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
ඒ වගේම තමයි මේ සාකච්ඡාවට ආරාධනා කරලා දෙනවා පිල්ලයන්.
பிள்ளையானால் அந்த கூட்டத்திற்கு வர முடியாததால் பிள்ளையான் அவரது சகாவான இனிய பாரதியை கொழும்புக்கு அனுப்பியுள்ளார்.
පිල්ලයන් එන්න බැරි නිසා පිල්ලයන් එයාගේ ගෝලයා ඉනිය භාරතී එවලා තියෙනවා කොළඹට. ඉනිය භාරතී හිටියේ හොටෙල් එක කොළඹ හිල්ටන් හෝටලේ.
இனிய பாரதி கொழும்பு ஹில்டன் ஹோட்டலில் தங்கியிருந்துள்ளார். அவரது வாகனத்தை சுதா என்பவர் செலுத்தியுள்ளார்.
එයාගේ වාහනේ එලවන් ආවේ සුදත් කියන සුදා කියන පුද්ගලයෙක්.
அங்கு கலந்துரையாடப்பட்ட சூழ்ச்சி என்னவென்பது தெரியாது.
මේ රට තුල යම් මොකද්ද දන්නේ ඒ කුමන්ත්‍රණය ඔබතුමාලා මේක ගැන දන්නවද දන්නේ නැහැ.
இதனை நீங்கள் அறிந்துள்ளீர்களோ தெரியாது.
විශාල බැරෑරුම් මොකක්ද දන්නේ මේක කරේ?
பாரதூரமான பிரச்சனை உள்ளது.
தற்போது முன்னெடுக்கப்படும் விசாரணைகளின் பின்னணி என்ன?
தடுத்து வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையானின் மட்டக்களப்பில் உள்ள அலுவலகத்திற்கு அருகில் கடந்த நாட்களில் தேடுதல்கள் முன்னெடுக்கப்பட்டன. குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் போலீஸ் விசேட அதிரடி படையினரால் இந்த தேடுதல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. பிள்ளையான் எனப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தனின் மட்டக்களப்பு அலுவலகத்தில் கடந்த நாட்களில் முன்னெடுக்கப்பட்ட சோதனைகளில் முக்கியமாக ஆவணங்கள் பல கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அங்கிருந்து சில கையடக்க தொலைபேசிகள் கைப்பற்றப்பட்டதுடன் சேட்டலைட் தொலைபேசி ஒன்றும் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் நடத்திய விசாரணைகள் மூலம் பல தகவல்கள் வெளிவந்துள்ளன. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தனிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் போது பல்வேறு கொலை சம்பவங்கள் தொடர்பில் தகவல்கள் உறுதி செய்யப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு மட்டக்களப்பு பகுதியில் போலீஸ் உத்தியோகத்தர் உள்ளிட்ட இருவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டமை அதில் ஒரு சம்பவமாகும். பிள்ளையானின் அமைப்பைச் சேர்ந்த ஒருவர் இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு காத்தான்குடியில் சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். குறித்த காலப்பகுதியில் அவர் இராணுவ புலனாய்வு பிரிவில் பணியாற்றியமையும் தெரியவந்துள்ளது. மற்றொரு நபருடன் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போதே அவர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கானார். துப்பாக்கிச் சூட்டில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவரும் உயிரிழந்தனர். இதனிடையே இரண்டாயிரத்து ஏழு இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு காலப்பகுதியில் தொழிலதிபர் ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவமும் வெளிக்கொணரப்பட்டுள்ளது. இந்த கொலை மட்டக்களப்பு பகுதியில் இடம்பெற்றுள்ளது. படகில் சென்று களப்பு பகுதியில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டு இந்த கொலை இடம்பெற்றுள்ளது. கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத்தின் கொலைக்கு மேலதிகமாக இந்த கொலை சம்பவங்கள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. இதனிடையே கிழக்கு மாகாணத்தில் பல பகுதிகளில் பிள்ளையான் முகாம்களை நடாத்தி வந்துள்ளார் என்பதும் தெரிய வந்துள்ளது. இந்த முகாம்கள் தன்னை எதிர்க்கும் நபர்களை தடுத்து வைக்க பயன்படுத்தப்பட்டுள்ளதாக மேலதிக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளினால் குறித்த முகாம்களில் தற்போது சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். பிள்ளையான் எனப்படும் சிவநேசத்துறை சந்திரகாந்தனுடன் நெருங்கி செயற்பட்ட இனிய பாரதி இவ்வாறானதொரு பின்புலத்திலேயே கைது செய்யப்பட்டுள்ளார். மட்டக்களப்பு வாகரை பனிச்சங்கேணி பகுதியில் உள்ள கருவப்பன் சோலை குளத்தில் நீராடச் சென்ற மூன்று சிறுவர்கள் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். பத்து தொடக்கம் பதினோரு வயதுக்கிடைப்பட்ட இரண்டு சிறுமிகளும் ஒரு சிறுவனுமே நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மட்டக்களப்பு கருவப்பன் சோலை குளத்திற்கு மீன்பிடி நடவடிக்கைகளுக்காக குறித்த சிறுவர்களின் பெற்றோர்கள் சென்றிருந்தனர். அவர்களுடன் சென்ற மூன்று சிறுவர்களும் பெற்றோர்கள் மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது சிறுவர்கள் குளிப்பதற்காக குளத்திற்குள் இறங்கியுள்ளனர். இதன்போது குளத்தின் நடுப்பகுதியில் காணப்பட்ட குழியில் சிக்கி அவர்கள் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சடலங்கள் பிரேத பரிசோதனைகளுக்காக வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை வாகரை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
மீன் பிடிக்கிறதுக்கு தாய் தகப்பன் வந்திருக்கிறாங்க. அவங்களோட சேர்ந்து வந்து வெள்ளிக்கிழமை அன்று இவங்க வந்திருக்கிறாங்க.
வேற கொண்டாக்ட் செய்தவன்ட்டு சொன்னாங்க. இந்த மடுவை மூடிதாங்க, நாங்கள் ஏழை இளைஞர் இறங்கி தொழில் செய்யற, நாளைக்கு ஒரு ஆளுக்கு உயிராபத்து வந்தாங்க, அது பிரச்சனை யாருமே கவனிக்கல. அந்த பிள்ளைகளுக்கு இந்த மாடு வைக்கிற விஷயம் தெரியவே மாட்டேங்குது. அதில் வரையும் இல்லை. சரியா கரு நடக்கிற மணல் வித்தியோட நாற்பத்தி ரெண்டு அடி மாடு வைக்க மாட்டாது, அதுகளுக்கு தெரியுமா ஐயா? திடீர்னு அதே சரைக்கு ஆளை விட்டு மூன்று இறங்கி விளையாடி.
பிரதான அனுசரணை.
கால் பிளாஸ்டரை ரீலோட் செய்து மாதத்துக்கு இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபாய்க்கு எந்த நெட்வொர்க்குக்கும் பேசுங்கள்.
செலான் வங்கி, அன்புடன் அரவணைக்கும் வங்கி.
செய்திகள் தொடர்கின்றன. நாட்டின் சில பகுதிகளில் சிறுபோக நெல் அறுவடை ஆரம்பமாகியுள்ளது. அறுவடை செய்யப்படுகின்ற நெல்லை கொள்வனவு செய்வதற்காக அரசாங்கம் ஏற்கனவே நிர்ணய விலைகளை அறிவித்துள்ளது.
திருகோணமலை, கிண்ணியா, நடுவூற்று ஆகிய பகுதிகளில் சிறுபோக அறுவடை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இம்முறை அரசாங்கம் முன்கூட்டியே நெல்லுக்கான நிர்ணய விலையை அறிவித்துள்ளமை வரவேற்கத்தக்கது என விவசாயிகள் குறிப்பிடுகின்றனர்.
அரசாங்கம் நிர்ணயிக்கப்பட்ட விலைக்கு நெல் எடுத்து கொண்டுருச்சு. இது காய வச்சு எடுக்கிற விலையை விட அஞ்சு ரூபா பத்து ரூபா குறைஞ்சாலும் வெறும் உதவியாக இருந்துச்சு. அரசாங்கம் இந்த பச்சை நெல்லை இங்கே வயலில் வந்து கொள்வனவு செஞ்சால்.
காய்ந்த நெல்லை கொள்வனவு செய்தது போல விவசாயிகளுக்கு அந்தந்த நிலங்களில் விளைகின்ற நெல்லையும் அதே விலைக்கு பெற்றுக்கொண்டால் விவசாயிகளுக்கு சிறப்பாக இருக்கும்.
மட்டக்களப்பு செங்கலடி கரடியனாறு கமநலசேவை பிரிவுக்குட்பட்ட பாலியடிச்சேனை விவசாய கண்டத்தில் சிறுபோக செய்கைக்கான நெல் அறுவடை இடம்பெற்று வருகிறது. சுமார் ஆயிரத்து ஐநூறு ஏக்கர் நிலப்பரப்பில் வேளாண்மை அறுவடை முன்னெடுக்கப்பட்டு வருகிறது.
அரசாங்கம் இப்போ வந்து அரசாங்கத்தை நாங்கள் நல்லா நம்புகிறோம். அந்த விலைக்கு நிர்ணய விலைக்கு அரசாங்கம் எடுக்குமெண்டா பச்சை நெல் எங்களுக்கு நல்ல உதவியாக இருக்கும். இடையில வியாபாரி மாதிரி வந்து ஆறாயிரம், ஆறாயிரத்தி அஞ்சூறு, ஆறாயிரத்தி முந்நூறு, அப்படி ஆறாயிரத்தி நானூறு அப்படி தான் எடுக்கிறாங்க. அதில் எங்களுக்கு நட்டம்.
அரசாங்கம் நல்லா ஒத்துழைத்து மக்களை நல்லா விவசாயிகளுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் முன்னுரிமை கொடுக்கணும்னு சொல்கிற சொல்கிறதுனால இந்த நெல்லுகளை எடுத்து அனைத்து மக்கள்கிட்ட வந்து ஒரு விலையை வச்சு எடுத்து இந்த அரிசிகளை இது செஞ்சு மக்களுக்கு ஏழை மக்களுக்கு வந்து விலையை குறைச்சி கொடுக்கும்.
அம்பாறை பொத்துவில் விவசாய விரிவாக்கல் நிலையத்திற்குட்பட்ட பள்ளியடிவட்டை, மூன்றாம் கட்டை, ரொட்டை, கிரான்கோவை, ஜமாந்துறை போன்ற பிரதேசங்களில் சிறுபோக நெல் அறுவடை முன்னெடுக்கப்படுகிறது. இடைத்தரகர்களினால் குறைந்த விலையில் நெல் கொள்வனவு செய்வதால் தாங்கள் பாதிக்கப்படுவதாக விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர்.
இப்பொழுது பச்சை நெல்லுக்கும் வந்து விலையை அறிவித்திருக்காங்க, வந்து நல்ல இதுக்கு வந்து இது செஞ்சிருக்காங்க. நாங்கள் அதுக்கு வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அரசாங்கம் வந்து அரசு சாலைகளுக்கு நெல் ஏற்றுமதி செய்வதற்காக காஞ்ச நெல் பச்சை நெல் ஏற்றுமதி செய்கிறோம் என்று சொல்லியிருக்காங்க. அதுக்கான இதுகளை வந்து கூடிய சீக்கிரம் எங்களுக்கு செஞ்சு தந்தால் மிகவும் நன்மையாக இருக்கும்.
அம்பாறை அக்கரைப்பற்று மேற்கு கமநல சேவை பிரிவுக்குட்பட்ட இழுக்குச்சேனை வட்டை பகுதியில் சுமார் ஆயிரம் ஏக்கருக்கு மேற்பட்ட நிலப்பரப்பில் நெற்செய்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
அரசாங்கம் இந்த நிர்ணய விலை வந்துட்டு நூத்தி இருபது ரூபா போட்டது மிக நல்ல விஷயம். ஆனால் இன்னும் அது நடைமுறைக்கு வரவில்லை. அந்த அரசாங்கம் எடுக்கிறதால் இன்னும் எடுபடவில்லை. ஆகவே நாங்கள் தனியாருக்கு மிக நட்ட விலைக்கு தான் கொடுப்போம்.
மக்கள் கடன் வாங்கி வெள்ளம் செய்கிறார்கள். இப்படி செஞ்சியும் கூட விவசாயிகளுக்கு எந்த ஆதாயம் இல்லாமல் தான் போகிறது. அரசாங்கம் நிறைய விலையை சரியான முறையில் விவசாயிகளுக்கு கொடுக்கணும்.
கிளிநொச்சி மாவட்டத்தின் டி ஏழு கமக்கார அமைப்புக்குட்பட்ட ஒருத்தரபுரம், ஏழாம் வாய்க்கால், பெரிய பரந்தன் ஆகிய பகுதிகளில் சுமார் தொள்ளாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் சிறுபோக வேளாண்மை செய்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
கடந்த கால அரசாங்கத்திலும் பார்க்க இந்த அரசாங்கம் தான் சொன்னதை செய்வதற்கு முன் வருவதும் செய்து காட்டுவதும் வரவேற்கத்தக்க விஷயம்.
காய வைக்க இயலாத கட்டத்தில் இப்போ நாங்கள் என்ன செய்றோம், ட்ரோலிக்காரர் வந்து கேட்குறபடியால் நாங்கள் கொடுத்து கொஞ்சம் ஏற்கக்கூடிய மாதிரி இருக்குது எங்களுக்கு. நாங்கள் இந்த முறை தான் கொஞ்சம் மீண்ட மாதிரி என்ன என்ன நான் விவசாயம் செய்யறபடியால எனக்கு என்ன இந்த அளவு இந்த முறை பரவாயில்லைன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது.
கச்சத்தீவை இந்தியாவிற்கு மீண்டும் வழங்கப் போவதில்லை என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்த கருத்தை வடமாகாண மீனவர்கள் வரவேற்றுள்ளனர்.
அவசர நிலை காலகட்ட ஒப்பந்தத்தின் கீழ் எடுத்த நடவடிக்கைகளே இந்திய மீனவர்கள் இலங்கையில் கைது செய்யப்படுகின்றமைக்கு காரணம் என இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தெரிவித்திருந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்து ஜூன் இருபத்தைந்து தொடக்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு மார்ச் இருபத்தி ஒன்று வரையான அவசர காலகட்டத்தின் விளைவுகள் இந்திய இலங்கை உறவுகளில் இன்றும் தாக்கத்தை ஏற்படுத்துவதாக இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் கூறியிருந்தார். இந்த நிலையில் சிரச டிவியில் ஒளிபரப்பான பெத்திக்கட நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் கச்சத்தீவு தொடர்பில் கடந்த வாரம் கருத்து வெளியிட்டிருந்தார்.
තමිල්නාඩු ධීවරය ලංකාවේ
தமிழக மீனவர்கள் எமது கடல் பகுதிக்கு வந்து எமது கடல் வளங்களை சூறையாடி செல்கின்றனர். பொட்டம் ட்ரோலிங் முறையை பயன்படுத்தி சிறிய மீன்கள் முதல் அனைத்து வளங்களையும் அள்ளிக்கொண்டு செல்கின்றனர். இது தொடர்பில் இந்திய மத்திய அரசாங்கத்துடன் ராஜதந்திர ரீதியில் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். இந்த நடவடிக்கையை மத்திய அரசாங்கம் விரும்பவில்லை. தமிழ்நாட்டு மீனவர்கள் இந்த நடவடிக்கையை தொடர்ந்து முன்னெடுக்கின்றனர். ராஜதந்திர ரீதியில் ஒப்பந்தத்தில் ஈடுபட நாம் நடவடிக்கை மேற்கொள்கின்றோம். இந்திய அரசியல் மேடைகளில் தொடர்ச்சியாக கச்சத்தீவு தொடர்பில் கருத்து தெரிவிக்கின்றனர். கச்சத்தீவு தொடர்பிலான ஒப்பந்தம் காந்தி ஆட்சியின் கீழ் முன்னெடுக்கப்பட்டது. தற்போது மோடியின் ஆட்சி உள்ளது. அன்று சர்வதேச சட்டத்தின் பிரகாரம் கச்சத்தீவு இலங்கைக்கு வழங்கப்பட்டது. எக்காரணம் கொண்டும் கச்சத்தீவு மீண்டும் எந்த நாட்டிற்கும் செல்லாது. இலங்கைக்கு சொந்தமான தீவு அது. தேர்தல் மேடைகளில் இது தொடர்பில் பேசுகின்றார்கள். சட்ட ரீதியாக இதனை மாற்ற முடியாது. இலங்கைக்கு சொந்தமானது என்பதை மிகவும் தெளிவானது. கச்சத்தீவு இலங்கைக்குரியது. அதில் எவ்வித மாற்றமும் கிடையாது.
දෙයක් පැහැදිලිව නිශ්චිතව කච්චතිව් දූපත ශ්‍රී ලංකාව සතුයි. ඒක වෙනස් වෙන්නේ නැහැ.
இந்த இலங்கை இந்திய மீனவர் பிரச்சனையிலே கச்சதீவு என்பது இலங்கைக்கு சொந்தம் என்பதை ஒரு இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் வெளிப்படையாக உறுதியாக தெரிவித்திருக்கின்றார். கச்சைதீவு இலங்கைக்கு சொந்தம், எந்த சந்தர்ப்பத்திலும் விட்டு கொடுக்க முடியாது என்பதை நாங்கள் உண்மையில வடக்கு கடற்றொழில் சமூகம் அதை வரவேற்கின்றோம். அதற்கு ஆதரவாக நாங்கள் என்றைக்கும் அந்த வெளிவிவகார அமைச்சருடைய கூற்றுக்கு ஆதரவாக நாங்கள் செயல்படுவோம். இதை வரவேற்கின்றோம். இலங்கை இந்திய மீனவருடைய பிரச்சனையையும் ஆணித்தனமாக நின்று ஒரு ராஜதந்திர ரீதியிலான ஒரு தீர்வை பெறுவதற்கும் நீங்கள் முயற்சிக்க வேண்டும். கடந்த காலத்திலே எந்த ஒரு அரசாங்கமும் இப்படி வெளிப்படையான கருத்தை தெரிவிக்கவில்லை. கச்சதீவு விஷயத்திலே ஆரம்பித்திருப்பது உண்மையிலே வரவேற்கக்கூடிய விஷயம் என்பதை நாங்கள் தெளிவுபடுத்துகின்றோம். கடந்த அரசாங்கங்களை விட இந்த அரசாங்கம் சற்று முன்னோக்கி நகர்ந்திருப்பதாக இந்த கச்சதீவு விடயத்தில் அல்லது கடற்றொழிலாளர்களுடைய விடயத்தில் கரிசனை காட்ட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பும் வெளிவிவகார அமைச்சுக்கு நாங்கள் முன்வைக்கின்றோம். இந்தியாவுக்கு எதிராகவோ அல்லது யாருக்கும் எதிரான கருத்தில் எங்கள்கிட்ட இருக்கிறதை நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்ற செய்தியை அவர் இலங்கை நாடென்ற ரீதியிலே அதை அதை தெளிவுபடுத்தி இருக்கிறார்.
ஏப்ரல் பதினைந்தாம் தேதி முதல் மீன் இனப்பெருக்கத்தை கருத்தில் கொண்டு தமிழக மீனவர்களுக்கு அமுல்படுத்தப்பட்டிருந்த மீன்பிடி தடைக்காலம் கடந்த பதினைந்தாம் தேதி முடிவுக்கு வந்திருந்தது. எனினும் மீன்பிடி தடைக்காலம் முடிந்த பின்னர் தமிழக மீனவர்கள் மீண்டும் அத்துமீறி மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட ஆரம்பித்துள்ளனர்.
தடைக்காலம் முடிந்து கடந்த இரண்டு வாரங்களில் சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்ட தமிழக மீனவர்கள் பதினைந்து பேர் இரண்டு படகுகளுடன் கைது செய்யப்பட்டிருந்தனர். ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் இருபத்தி மூன்று படகுகளுடன் நூற்று எழுபத்தி நான்கு தமிழக மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படை ஊடக பேச்சாளர் கமாண்டர் புத்திக சம்பத் தெரிவித்தார்.
செய்திகள் தொடர்கின்றன. மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி ரத்னபிரிய குருசிங்கவை உயர் நீதிமன்ற நீதியரசராக நியமிக்க பிரதம நீதியரசர் முர்து பெர்னாண்டோ பரிந்துரைத்துள்ளதாக சண்டே டைம்ஸ் பத்திரிகை இன்று செய்தி வெளியிட்டுள்ளது.
உயர் நீதிமன்ற நீதியரசர் காமினி அமரசேகர ஓய்வு பெற்றதை அடுத்து ஏற்பட்ட வெற்றிடத்தை நிரப்புவதற்காக ரத்னபிரிய குருசிங்கவின் பெயர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய பரிந்துரைக்கப்பட்ட பெயர் அரசியலமைப்பு சபையின் ஒப்புதலுக்காக அனுப்பப்பட்டுள்ளது. ரத்னபிரிய குருசிங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் நீதித்துறை சேவையை ஆரம்பித்துள்ளார்.
கொஸ்கம சுதுவெல்ல பகுதியில் இன்று காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் முச்சக்கர வண்டியில் பயணித்த சிறுமி உள்ளிட்ட மூவர் காயமடைந்துள்ளனர். மோட்டார் சைக்கிளில் வருகை தந்து அடையாளம் தெரியாத இருவர் குறித்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியுள்ளனர்.
இன்று அதிகாலை இரண்டு பத்து மணியளவில் கொஸ்கம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பொருளுகுட பிரதேசத்தில் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஹங்வெல்லவிலிருந்து அவிசாவளை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த முச்சக்கர வண்டியின் மீது மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த அடையாளம் தெரியாத இருவர் மில்லிமீட்டர் ஒன்பது ரக துப்பாக்கியினால் துப்பாக்கி சூடு நடத்தியுள்ளனர். நாற்பத்தி நான்கு வயதான கந்தன ஆராய்ச்சி கே சிறியந்த குமார் என்று அழைக்கப்படும் கொடஹெர போட்டா, பன்னிரண்டு வயதான மகள் மற்றும் குறித்த சிறுமியின் தாயான முப்பது வயதான பெண் ஆகியோரே துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான முச்சக்கர வண்டியில் பயணித்திருந்தனர். ஹங்வெல்லவில் நடைபெற்ற இசை நிகழ்ச்சியொன்றை பார்த்துவிட்டு திரும்பும் போது அவர்கள் துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காகியுள்ளதுடன் நாற்பத்தி நான்கு வயதான ஸ்ரீயந்த குமார் என்று அழைக்கப்படும் கொடஹெர பொட்டாவை இலக்கு வைத்து இந்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இவர் அவிசாவளை பிரதேசத்தை சேர்ந்தவராவார். அவர் திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் கும்பலின் உறுப்பினர் என தகவல்கள் வெளியாகியுள்ளதாகவும் இரண்டு பாதாள குழுக்களுக்கிடையிலான மோதலின் விளைவாக இந்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். காலி, மாத்தறை மற்றும் எல்பிட்டிய போலீஸ் பிரிவுகளில் முன்னெடுக்கப்பட்டுள்ள விசேட சுற்றி வளைப்புகளில் நானூற்றி ஐம்பத்தி ஏழு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்றிரவு ஏழு மணி முதல் பதினோரு மணி வரை முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பில் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது சந்தேக நபர்கள் இருநூற்றி எண்பத்தி ஆறு பேரும் வேறு குற்றங்களுடன் தொடர்புடைய நூற்றி எழுபத்தோரு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட அறுபத்தைந்து பேரும் பாதுகாப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டவர்களில் உள்ளடங்குகின்றனர். ஐஸ் போதைப் பொருளை தம்பசம் வைத்திருந்த இருபத்தாறு பேருக்கும் கஞ்சாவை வைத்திருந்த இருபத்தெட்டு பேருக்கும் எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. போக்குவரத்து குற்றங்களுடன் தொடர்புடைய அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது பேருக்கு எதிராகவும் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இவர்களில் மதுபோதையில் வாகனம் செலுத்திய அறுபத்தாறு பேர் உள்ளடங்குவதுடன் எழுபத்தேழு வாகனங்கள், இருபத்தெட்டு மோட்டார் சைக்கிள்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த சுற்றி வளைப்புகளுக்காக போலீஸ், போலீஸ் விசேட அதிரடிப்படை மற்றும் முப்படையின் பதினையாயிரத்து அறுநூறு பேர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை தொடர்ந்து சுற்றி வளைப்புகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார்.
අපි අද දිනේ ප්‍රදේශ කිහිපයක ත්‍රිවිධ හමුදාව
இன்றும் நாங்கள் முப்படையினருடன் இணைந்து சுற்றி வளைப்புகளை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளோம்.
විශේෂයෙන්ම පෙරේදා දිනේ බස්නාහිර පළාත පාදක කරගෙන ත්‍රිවිධ හමුදාව පොලිසිය දළ වශයෙන් මෙහෙයුමක් ක්‍රියාත්මක කරා.
விசேடமாக நேற்று முன்தினம் மேல் மாகாணத்தை மையமாக கொண்டு முப்படையினர் போலீசார் இணைந்து சுற்றி வளைப்புகளை முன்னெடுத்தோம். நேற்றைய தினம் மாத்தறை, காலி மாவட்டங்களை அடிப்படையாக கொண்டு தென் மாகாணத்தில் சுற்றி வளைப்புகளை மேற்கொண்டோம்.
ඊයේ දිනේ මාතර ගාල්ල පාදක කරගෙන දකුණු පළාතේ විශාල මෙහෙයුමක් කරන්න අද දිනේත් ඉදිරි දින කිහිපයත් අවසන් රට පුරාමත් මේ මෙහෙයුම් අඛණ්ඩව ක්‍රියාත්මක කරන්න බලාපොරොත්තු වෙනවා.
இன்றும் எதிர்வரும் தினங்களிலும் நாடளாவிய ரீதியில் சுற்றி வளைப்புகள் முன்னெடுக்கப்படும்.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வுப் பணிகளின் போது இன்று மேலும் இரண்டு மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இரண்டாம் கட்ட அகழ்வுப் பணிகள் பதினோராவது நாளாக இன்றும் முன்னெடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் செம்மணி புதைகுழி அகழ்வு பணிகள் யாழ்ப்பாணம் நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜாவின் மேற்பார்வையில் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. தொல்பொருள் திணைக்களத்தின் பேராசிரியர் ராஜ் சோமதேவ தலைமையிலான குழுவினர் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் முன்னிலையில் அகழ்வு பணி இடம்பெற்றது. இன்றைய தினம் புதிதாக இரண்டு மனித எலும்பு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டன. செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை முன்னெடுக்கப்பட்ட அகழ்வில் நாற்பத்தி ஏழு மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதுவரை நாற்பத்தி நான்கு மனித எலும்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன.
கொழும்பு பதிமூன்று ஸ்ரீ கதிரேசன் வீதி ஸ்ரீ கதிர்வேலாயுத சுவாமி ஆலய மகா கும்பாபிஷேக பெருவிழா நாளை காலை நடைபெறவுள்ளது. மகா கும்பாபிஷேக கிரியைகளில் இன்று எண்ணெய் காப்பு சாத்தும் நிகழ்வு நடைபெற்றது. கம்பீரமான ராஜகோபுரத்துடன் கூடிய திருப்பணிகள் நிறைவு பெற்ற ஸ்ரீ கதிரேசன் வீதி ஸ்ரீ கதிர்வேலாயுத சுவாமி ஆலய பிரதிஷ்டா மகா கும்பாபிஷேக கிரியைகள் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. நேற்றும் இன்றும் அதிக அளவிலான பக்தர்களுக்கு எண்ணெய் காப்பு சாத்துவதற்கான சந்தர்ப்பம் கிட்டியது. தலைநகரில் புகழ்பூத்த ஆலயங்களில் ஒன்றான ஸ்ரீ கதிர்வேலாயுத சுவாமி ஆலய மகா கும்பாபிஷேக கிரியைகள் கடந்த இரண்டாம் திகதி ஆரம்பமாக இருந்தன. ஸ்ரீ கதிர்வேலாயுத சுவாமி ஆலய பரிபாலன சபையினரால் மகா கும்பாபிஷேக சிறப்பு மலர் இன்று முற்பகல் வெளியிட்டு வைக்கப்பட்டது. மகா கும்பாபிஷேக கிரியைகளை தலைமை ஏற்று நடத்தும் பிரதிஷ்டா பிரதம குரு முத்தமிழ் குருமணி சிவஸ்ரீ நா சர்வேஸ்வர குருக்கள் உள்ளிட்ட சிவாச்சாரியார்களும் நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜ குழுமத்தின் சக்தி மற்றும் சிரச ஊடக வலையமைப்பின் குழும பணிப்பாளர் சிவான் டேனியல் இன்று மாலை ஸ்ரீ கதிர்வேலாயுத சுவாமி ஆலயத்திற்கு சென்றிருந்தார்.
புதிய ஆலயத்தின் நிர்மாணப் பணிகள் மற்றும் ஆலயத்தின் சிறப்பு தொடர்பாக இதன்போது பரிபாலன சபையினரால் விளக்கம் அளிக்கப்பட்டது. கொழும்பு பதிமூன்று ஸ்ரீ கதிரேசன் வீதி ஸ்ரீ கதிர்வேலாயுத சுவாமி திருக்கோயிலின் மகா கும்பாபிஷேக பெருவிழா நாளை காலை நடைபெறவுள்ளது.
இப்பொழுது கும்பாபிஷேகத்திலே கூட ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து வெண்ணைக்காப்பு சாத்தி நாளைய தினம் திங்கட்கிழமை காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை உள்ள சுப முகூர்த்தத்திலே ராஜகோபுரத்திற்கும் மூலஸ்தான ஸ்தூபிகளுக்கும் பரிவார மூர்த்திகளுக்கும் கதிர்வேலாயுத பெருமானுக்கும் மகா கும்பாபிஷேகம் நடைபெற திருவருள் பாலித்திருக்கிறது.
கொழும்பு பதிமூன்று ஸ்ரீ கதிரேசன் வீதி ஸ்ரீ கதிர்வேலாயுத சுவாமி திருக்கோயிலின் மகா கும்பாபிஷேக பெருவிழா நாளை காலை எட்டு மணி தொடக்கம் முற்பகல் பத்து மணி வரை சக்தி டிவியில் நேரலையாக ஒளிபரப்பு செய்யப்பட உள்ளது. கொழும்பிலிருந்து காங்கேசன் துறை வரையான குளிரூட்டப்பட்ட கடுகதி ரயில் சேவை நாளை முதல் தினமும் முன்னெடுக்கப்பட உள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. தினமும் அதிகாலை ஐந்து பதினைந்துக்கு கல்கிஸிலிருந்து பயணத்தை ஆரம்பிக்கும் குளிரூட்டப்பட்ட கடுகதி ரயில் பிற்பகல் இரண்டு மணிக்கு காங்கேசன் துறையிலிருந்து மீண்டும் கொழும்பு நோக்கி பயணத்தை ஆரம்பிக்கும் என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாளாந்த குளிரூட்டப்பட்ட கடுகதி ரயில் சேவை ஆரம்பிக்கப்பட்டதன் பின்னர் யாழ்தேவி ரயில் கொழும்பு கோட்டையிலிருந்து தினமும் காலை ஆறு நாற்பத்தைந்துக்கு புறப்படும் என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. குளிரூட்டப்பட்ட கடுகதி ரயில் ஐநூற்று இருபது ஆசனங்களை கொண்டுள்ளது.
இந்த புகையிரத சேவையானது காங்கேசன்துறையிலிருந்து கல்கிசை வரைக்குமான புகையிரத சேவை இரண்டு வருடங்களுக்கு பிறகு நாளைக்கு அந்த சேவை ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. இது வந்து புகையிரத சேவையில் வந்து பயணிக்கிற அனைத்து பயணிகளுக்கும் மிகவும் இலகுவாகவும் இருக்கும்.
இப்பொழுது போக்குவரத்து பஸ்ஸெல்லாம் செய்தாங்க, எங்களுக்கு ரொம்ப ஒரு கரைச்சலாக இருந்தது. இது நாளையிலேருந்து சேவையில் ஈடுபட்டுச்சுன்னா எங்களுக்கு ரொம்ப ஒரு இலவாக இருக்கும்.
என்று சொன்னால் காங்கேசன்துறையில இருந்து கல்கிசை நோக்கி நேரடியாக இந்த ரயில் போக்குவரத்து சேவை ஆரம்பித்ததுக்கு பெரும் மகிழ்ச்சியை அடைகிறோம்.
அதிகாலை ஐந்து பதினைந்து மணியளவில் கல்கிசையிலிருந்து புறப்பட்டு தெஹிவளை, வெள்ளவத்தை, பம்பலப்பிட்டி ஆகிய புகையிரத நிலையங்களில் தரித்து மீண்டும் கொழும்பு கோட்டையிலிருந்து காலை ஐந்து நாற்பத்தி ஐந்துக்கு புறப்படும். இப்புகையிரதமானது யாழ்ப்பாணத்தை முற்பகல் பதினொன்று நாற்பத்தி ஒன்பது மணிக்கும் காங்கேசன்துறையை மதியம் பன்னிரண்டு பதிமூன்றுக்கும் வந்தடையும். இப்புகையிரதமானது மறுபடியும் பிற்பகல் ஒன்று ஐம்பதுக்கு காங்கேசன்துறை துறையிலிருந்து புறப்பட்டு சுன்னாகம், கோண்டாவில் ஆகிய புகையிரத நிலையங்களில் தரித்து யாழ்ப்பாணத்திலிருந்து பிற்பகல் ரெண்டு மணி பதினைந்து அளவில் புறப்படும்.
இப்புகையிரதம் கொழும்பு கோட்டையை இரவு எட்டு மணி முப்பத்தி மூன்று நிமிஷத்துக்கும் கல்கிசியை இரவு எட்டு ஐம்பத்தி எட்டுக்கும் சென்றடையும். இதற்காக முப்பது நாட்களுக்குள்ளாக மக்கள் தேவையான தங்களுக்கு தேவையான தினத்தை தேர்ந்தெடுத்து அதற்கான முற்பதிவுகளை செய்யக்கூடியதாக இப்போது முற்பதிவு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
உலகின் முன்னணி செல்வந்தரான ஈலோன் மஸ்க் அமெரிக்காவில் புதிய கட்சி ஒன்றை ஸ்தாபித்துள்ளார். அமெரிக்காவின் கட்சி அல்லது அமெரிக்கா பார்ட்டி என இது பெயரிடப்பட்டுள்ளது.
ஜனநாயக மற்றும் குடியரசு எனும் இரு கட்சி முறைக்கு சவால் விடுக்கும் வகையில் அமெரிக்க கட்சி எனும் பெயரில் புதிய கட்சியை ஆரம்பித்துள்ளதாக இலோன் மஸ்க் அறிவித்துள்ளார். புதிய கட்சியை ஆரம்பித்துள்ள இலோன் மஸ்க் ஆட்சியாளர்களால் வீண் செலவுகள் மற்றும் ஊழலூடாக வங்குரோத்தடைந்துள்ள நாடொன்றிலேயே மக்கள் வாழ்கின்றனர் எனவும் அவர்களின் ஜனநாயக உரிமைகள் பறிக்கப்படுகின்றன எனவும் அவர் கூறியுள்ளார். எனவே மக்களுக்கு சுதந்திரத்தை மீட்டெடுப்பதற்காகவே தாம் அமெரிக்க கட்சியை நிறுவியுள்ளதாக இலோன் மஸ்க் அறிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்புடனான கருத்து மோதல் வலுப்பெற்றுள்ள பின்னணியிலேயே இலோன் மஸ்க் தனது புதிய கட்சியை ஆரம்பித்துள்ளார்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்ட் எட்டு மணி பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மீண்டும் சந்திப்போம் பத்து மணி பிரதான செய்திகள். வணக்கம்.
News First.
பிரதான அனுசரணை.